பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
அடடா லக்ஷ்மி, வாமா வா. அம்மா எப்படி இருக்கீங்கம்மா? லக்ஷ்மி நான் ரொம்ப நல்லா இருக்கம்மா. முதல்ல உட்காரு நீ. ஆ சரிங்கம்மா. லக்ஷ்மி நீ வந்தது ரொம்ப சந்தோஷமா. ம் என்ன சீக்கிரமா வரேன்னு சொல்லியிருந்தேன், ஆனா வரதுக்கு இவ்வளோ லேட் பண்ணிட்டேன். ஐயோ இல்லைங்கம்மா, அது கோவில் கொஞ்சம் கூட்டமா இருந்தது, அதனால தாம்மா வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. சம்மந்தியம்மா எப்படி இருக்காங்கம்மா? கொஞ்சம் இருமா கூப்பிடுறேன். மீனாட்சி, மீனாட்சி யார் வந்திருக்கான்னு பாரு. அடடா சம்மந்தியம்மா, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? எங்க வீட்டு சின்ன மருமகளும் பெரிய மருமகளும் எப்படி இருக்காங்க? நாங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம் சம்மந்தியம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். ஐயோ நான் வேற ஒருத்தி, கொஞ்சம் பொறுங்க, உங்களுக்கு நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன். ஐயோ அதெல்லாம் வேண்டாம் சம்மந்தியம்மா, இருக்கட்டும். மீனாட்சி நீ போய் காஃபி எடுத்துட்டு வாமா. ம் சரிங்க அத்தை, இதோ வந்துடுறேன். ம் இந்தம்மா இங்க என்ன பண்ணுது? காரணம் இல்லாம இவங்க வீட்டுக்கெல்லாம் வரமாட்டாங்களே. ம் என்ன விஷயத்துக்காக அம்மா வர சொல்லியிருக்காங்கன்னு ஒன்றும் புரியலையே. அம்மா கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க, என்ன விஷயமா? ஆமாம்மா லட்சுமி, ரொம்ப முக்கியமான விஷயம் தான். கல்யாணம் நெருங்கிக்கிட்டே இருக்கு, பொண்ணு மாப்பிள்ளைங்க நாலு பேருக்கும் முகூர்த்த ட்ரெஸ் எடுக்கணும்லம்மா, அதை பத்தி பேசலான்னு தான் வர சொன்னேன். என்ன இவங்க முகூர்த்த ட்ரெஸ் எடுக்கிறத பத்தி பேசிட்டு இருக்காங்க? ஏற்கனவே பத்திரிக்கை எரிஞ்சு போச்சு, அதை பத்தி ஏதாச்சும் பேசுவாங்கன்னு பார்த்தா இப்படி அடுத்த ப்ராசஸ்க்கே போயிட்டாங்க. ஐயோ இப்படியே போனா கல்யாணம் நடந்துரு போல இருக்கே. சாவித்திரி விடாதடி விடாத, ஏதாச்சும் போய் பண்ணடி. ரொம்ப சந்தோஷங்கம்மா. வாங்க, எப்படி இருக்கீங்க? இருக்க இருக்க. ஆமா நீங்க எங்க இந்த பக்கம்? சாவித்ரி என்ன இது மூஞ்சில அடிச்ச மாதிரி வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட பேசிட்டு இருக்க? அவங்க இந்த வீட்டு சம்மந்தி, உங்க மரியாதையா பேச கத்துக்க. அம்மா இப்ப நான் என்னம்மா மரியாதை இல்லாம பேசிட்டா? எங்க இந்த பக்கம் தானே கேட்டேன், இதுல என்ன தப்பு இருக்கு? சொன்னலாம் திருத்தவே முடியாது. இல்லைங்க அது ஜானகி அம்மா தான் வர சொல்லியிருந்தாங்க, அதான். ஐயோ லக்ஷ்மி அதை விடுமா, நம்ம என்னைக்கு முகூர்த்த ட்ரெஸ் எடுக்க போலான்னு பேசிட்டு இருந்தோம்ல, என்னைக்குமா போலாம்? ரெண்டு நாள் கழிச்சு ஒரு நல்ல நாள் வருது, அன்னைக்கே போயிடலாமா? சம்மந்தியம்மா இந்தாங்க காஃபி. என்னம்மா லக்ஷ்மி ஏதோ யோசனையிலே இருக்கே, என்னாச்சுமா? ரெண்டு நாள் கழிச்சு போறதுல விருப்பம் இல்லையாம்மா? ஏதா இருந்தாலும் சொல்லுமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சரியா? சாச்சா அப்படிலாம் இல்லைம்மா, பெரியவங்க நீங்க, உங்களுக்கு தெரியாதாம்மா. ரெண்டு நாள் கழிச்சு நல்ல நாள்னா அன்னைக்கு நம்ம முகூர்த்தத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போலாமா? இல்லைம்மா அது உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலம்மா. என்ன விஷயமா லக்ஷ்மி, எதுக்கு நீ இவ்வளோ தயங்கிட்டு இருக்கா? எதா இருந்தாலும் சொல்லுமா. இல்லைங்கம்மா, அது கல்யாண பேச்ச ஆரம்பிச்சதுலேருந்தே என் பொண்ணுங்க ரெண்டு பேருக்கும் என்ன பண்ண போறேன்னு உங்கள் சைட்லேருந்து நீங்கள் எதுவுமே கேட்கல, அதாம்மா என்ன பண்ணுறதுன்னு கேட்கலான்னு. ம் பரவாயில்ல, இப்போ வச்சு உங்களுக்கு கேட்கணும்னு தோணுச்சே.
வாய மூடு சாவித்ரி. லட்சுமி, என்னம்மா இது? எதுக்குமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா? இங்க பாருமா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம் சரியா?
அம்மா என்னம்மா பேசுறீங்க நீங்க? காலங்காலமா பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறவங்க பொண்ணுக்கு சீதனமா நிறைய கொடுத்து தானே அனுப்புவாங்க. அதை பத்தி தானே அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க என்ன வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
உன்னை வாய மூடுன்னு சொன்னேன். ஐயோ அம்மா, அவங்க சொல்றதும் சரிதானங்கம்மா. ரெண்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன். அதனால எங்க சைட்லேருந்து ஏதாச்சும் செய்யணுங்களம்மா. அதனால என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நான் பண்ணிடுறேங்கம்மா.
அப்படி என்ன பெருசா செஞ்சு கிழிச்சிட போறீங்க? என்ன ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ஆளுக்கு நூறு பவுன் போட்டு அனுப்பிடுவீங்களா?
உன்னை வாய மூடுன்னு சொன்ன சாவித்ரி.
என்ன சாவித்ரி, சம்மந்தி அம்மா கிட்ட இப்படி எல்லாம் கேட்டுட்டு இருக்க நீ? கொஞ்சம் அமைதியா இரு. இப்ப அப்படி நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? அவங்க தானே கேட்டாங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்க நான் பண்றேன்னு. நம்ம ஸ்டேட்டஸ்க்கு நம்ம ஒரு பொண்ணுக்கு நூறு பவுன் கூட கேட்கலாம். அப்படி கேட்டா அவங்களால அதை பண்ண முடியுமா என்ன?
வாய மூடு சாவித்ரி. இல்லைங்க, என்னால் அவ்வளோலாம் பண்ண முடியாது கண்டிப்பாக. ஆனால் என் பொண்ணுங்களுக்கு என்னால் முடிஞ்சதை பண்ணி தாங்க அனுப்புவேன்.
அப்புறம் எதுக்கு இந்த வெட்டி பேச்செல்லாம்? என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு ஒரு கேள்வி வேற.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாது. வாய மூடு சாவித்ரி. இங்கே பாருமா லக்ஷ்மி, இவ்வளோ நாள் நாங்கள் இதை பற்றி உங்ககிட்ட பேசலைன்னா எங்களுக்கு அது தேவையில்ல. எங்களுக்கு ஒரு ரெண்டு பொண்ணுங்க மட்டும் போதும்னு சொல்கிறோம்மா, சரியா? நீ அதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம் சரியா? அம்மா, எதிர்த்து பேசுறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னதான் நீங்கள் பெருந்தன்மையாக எதுவும் வேண்டான்னு சொன்னாலும் என் ரெண்டு பொண்ணுங்களும் நாலு நகை நட்டோட வந்தாதானம்மா நாலு பேர் மதிப்பாங்க. அதனால என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக என் பொண்ணுங்களுக்கு நான் பண்ணி அனுப்புகிறேம்மா.
என்ன ரெண்டு பேருக்கும் ஒரு பத்து பத்து பவுன் போடுவீங்களா? இந்த பத்து பவுனை நீங்க போடுறதுக்கு போடாமலே இருக்கலாம். ஏன்னா எங்களுக்கு இருக்க ஸ்டேட்டஸ்க்கு வெறும் பத்து பவுன் வரதட்சணை கொடுத்தாங்கன்னு சொன்னா வெளியில எங்களுக்கு தான் அசிங்கம். இதை பண்றதுக்கு நீங்க பண்ணாமலே இருக்கலாம். ம் நல்லா பிளான் பண்ணி தானே ரெண்டு பொண்ணுங்களையும் ஒரே வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க. அப்புறம் எதுக்கு சும்மா இந்த வெட்டி பேச்செல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, நீங்களாம் நினைச்சாலும் எங்க அளவுக்கு உங்களால எதுவுமே பண்ணவே முடியாது சரியா? ம் அதான் ஃப்ரீயாவே ரெண்டு பொண்ணுங்களை தள்ளி விடுறதுக்கு எங்க அம்மா தான் சரின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
வாயை மூடு சாவித்ரி. நானும் பொறுமையாக உங்ககிட்ட சொல்லிட்டே தான் என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற.
போதுமா, நிறுத்துங்க. இப்ப நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்னு சும்மா நீங்க ஏன் மேலே கோவப்பட்டுட்டு இருக்கீங்க? நம்ம எவ்வளவு பெரிய குடும்பம்னு இங்க உள்ள எல்லாருக்குமே தெரியும். ஏன் இவங்களுக்கே நல்லா தெரியும். நம்ம குடும்பத்துக்குலாம் இவங்களுக்கு வரதட்சணை எல்லாம் கொடுக்க முடியுமா என்ன? இவங்களே பாவம் மிடில் கிளாஸ், ரெண்டு பொண்ணுங்களோட வருமானத்துல தான் இவங்களோட வண்டியே ஓடுது. இவங்களாம் நமக்கு சீதனம் செய்யணும்னு நினைச்சாங்கன்னா எப்படிமா அதை இவங்களால எப்படி முடியும்? அதோட மிஞ்சி மிஞ்சி போனா இவங்க ஒரு பொண்ணுக்கு என்ன பத்து பவுன் போடுவாங்களா? அந்த பத்து பவுன் அந்த ரெண்டு பொண்ணுங்களும் போட்டுட்டு வர்றது ஒண்ணுதான், வராம இருக்கிறது ஒண்ணுதான். ம் அதான் ஃப்ரீயாவே தள்ளி விட போறாங்களே, அப்புறம் எதுக்கு சும்மா நான் எதை பண்றேன் அதை பண்றேன்னு சீன் போட்டுட்டு இருக்காங்க இங்க வந்து.
இல்லைங்க, என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் கண்டிப்பாக பண்ணுவேன். நீங்கள் என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க. லக்ஷ்மி, என்னம்மா பேசுற நீ? ஹா, அவதான் அறிவு இல்லாம என்னென்னமோ பேசிட்டு இருக்கான்னு பார்த்தா நீ என்னம்மா எப்படி சொல்லிட்டு இருக்க? இங்க பாருமா லக்ஷ்மி, எங்களுக்கு வரதட்சணைலாம் எதுவும் வேண்டாம் சரியா? நாங்க பெரிய வரதட்சணையா பாக்குறது ஒரு ரெண்டு பொண்ணுங்க மட்டும்தாம்மா. நீ நீ எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லைம்மா. இல்லைங்கம்மா, நாளைக்கு என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் இங்கே தான் வந்து வாழ போகிறாங்க. பிறந்த வீட்லேருந்து எதுவும் கொண்டுட்டு வரலன்னு என் பொண்ணுங்களை பார்த்து யாரும் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாதுல்லம்மா. அதனால தாம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. அது என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்கம்மா, நான் எப்படியாச்சும் பண்ணிடுறேன்.
ஆமா சம்மந்தி அம்மா, அத்தை சொல்ற மாதிரி நீங்க அதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம் சம்மந்தி அம்மா.
இல்லைங்க சம்மந்தி அம்மா, என் பொண்ணுங்களுக்காக நான் கொஞ்சம் நகை சேர்த்து வச்சிருக்கேன். அதோட ஊரில் கொஞ்சம் நிலமும் இருக்குது. அதோட வீடு சொந்த வீடு தான். அதனால என்ன பண்ணணும்னு சொல்லுங்கம்மா, நான் கண்டிப்பாக பண்ணிடுறேன். இங்கே பாருமா லட்சுமி, அதெல்லாம் எதுவும் வேண்டாம்மா.
அட என்னம்மா நீங்க வேற, அவங்க தான் பண்றேன்னு சொல்றாங்களா, அப்புறம் எதுக்கு நீங்க தடுக்கிறீங்க? இங்க பாருங்க, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க ரொம்ப பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க. எங்க ஸ்டேட்டஸ்க்கு நீங்க எவ்வளவு பண்ணினாலும் பத்தாது. இருந்தாலும் எங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ஆளுக்கு நூறு நூறு பவுன் போட்டு அனுப்பிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஆடி கார் வாங்கி கொடுத்துருங்க போதும்.
சாவித்ரி, என்ன இதெல்லாம்?
அட சும்மா இருங்கம்மா, பண்றவங்களே அமைதியா இருக்காங்க, நீங்க எதுக்கு சும்மா குதிச்சிட்டு இருக்கீங்க? என்னம்மா இதெல்லாம் பண்ணிடுறீங்க தானே?
இல்லைங்க, அது வந்து
அதான பார்த்தேன், நீங்க இப்படி சந்து போயின்னு இழுக்கிறதுலே தெரியுது பொண்ணு செஞ்சு கிழிக்க மாட்டீங்கன்னு. செய்யறதுக்கு வக்கு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு என்ன செய்யட்டும்னு சொல்லி கேக்குறீங்க.
வாய மூடுங்க அத்தை,
ஐயோ இவனா? அது இல்ல, அது
வாய மூடுங்க அத்தை. வயசுல பெரியவங்களா இருக்கீங்களே தான் அமைதியா இருக்க. இவ்வளவு நேரம் நீங்க என்னெல்லாம் பேசுனீங்கன்னு நான் எல்லாத்தையுமே கேட்டுட்டேன். ஏன் அத்தை, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்ல? ஹா, வரதட்சணை வாங்குறதும் தப்பு, குடுக்கறதும் தப்புன்னு உங்களுக்கு தெரியாது. வயசுல மூத்தவங்க தானே நீங்க.
இல்ல அதி, அது அவங்க தான்.
வாய மூடுங்க அத்தை. கல்யாணங்கிறது பிசினஸ் இல்ல. நீங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, அப்பதான் நாங்க இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு சொல்றதுக்கு. கல்யாணங்கிறது புனிதமான ஒரு விஷயம். அது காலம் காலமா நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம். அது ரெண்டு குடும்பத்தை இணைக்கிற ஒரு பாலம். அந்த பாலத்துக்கு பணத்தை என்னைக்குமே முக்கியத்துவமா கொடுக்காதீங்க அத்தை.
இல்ல அதி, அது அவங்க தான் அதி என்ன பண்ணணும்னு கேட்டாங்க, அதான்.
அவங்க கேட்டா உங்களுக்கு எங்க அறிவு போச்சு? ஹா, அவங்க பொண்ணை பெத்தவங்க, பொண்ணை பெத்தவங்க அவங்க பொண்ணுங்களுக்கு செய்யறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா இதை நீங்க பண்ணணும் அதை நீங்க பண்ணணும்னு சொல்றதுக்கு நமக்கு எந்த உரிமையுமே கிடையாது. புரிஞ்சதா? இங்க காலங்காலமா சொசைட்டில பொண்ணை பெத்தவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு வரதட்சணை கொடுக்கணும்னு வரையறுக்கப்படாத ஒரு சட்டத்தை எல்லாரும் போட்டு வச்சிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அதோட நல்ல குடும்பத்துல பிறந்த எந்த ஆம்பளையும் வரதட்சணை வாங்க மாட்டான். நான் நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கேன்னு தான் நினைக்கிறேன். அதனால எனக்கு வரதட்சணை தேவை இல்லை. இதுக்கப்புறம் அவங்க கிட்ட இது வேணும் அது வேணும்னு ஏதாச்சும் கேட்டீங்க அப்புறம் இந்த ஆதி மனுஷனா இருக்க மாட்டான்.
டேய் ஆதி, சரியா சொன்னடா. இல்ல தம்பி, அது
ஆண்டி உங்களை எதிர்த்து பேசுறேன்னு தயவு செஞ்சு என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க ஆண்டி. அத்தை கிட்ட சொன்னதுதான் உங்ககிட்டயே சொல்றேன் ஆண்டி. வரதட்சணை கொடுக்கறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு ஆண்டி. அதோட ஏன் ஆண்டி என் மேலேயும் என் தம்பி மேலேயும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? உங்க ரெண்டு பொண்ணுங்களையும் நாங்க ரெண்டு பேரும் நல்லா வாழ வைப்போம் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா ஆண்டி? அதனாலதான் நீங்க வரதட்சணை கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா என்ன?
சாச்சா அப்படிலாம் இல்ல தம்பி. என்னங்க தம்பி இப்படி எல்லாம் கேக்குறீங்க?
பின்ன என்ன ஆண்டி, எங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா உங்க பொண்ணுங்களுக்கு நீங்க எதுவுமே பண்ண வேணாம் ஆண்டி. எங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல, உங்க ரெண்டு பொண்ணுங்களையும் நாங்க சரியா வாழ வைக்க மாட்டோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா என்ன வேணாலும் பண்ணுங்க ஆண்டி. அதுக்காக உங்க பொண்ணுங்களுக்கு நீங்க எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா எல்லா அம்மாங்களுக்குமே அவங்க பொண்ணுங்களுக்கு ஏதாச்சும் செய்யணுங்கிற ஆசை இருக்கும். கண்டிப்பா நீங்க அதை பண்ணுங்க ஆண்டி. அதை நான் உங்க ஆசைக்காக பண்ண சொல்லுவேனே தவிர அதை ஒரு கமிட்மெண்டா கண்டிப்பா எனக்கு ஆக்குறதுல விருப்பம் இல்ல ஆண்டி. நான் இப்பவும் சொல்றேன், எங்களுக்கு வரதட்சணை எதுவுமே தேவையில்ல ஆண்டி. ஏன்னா உங்க ரெண்டு பொண்ணுங்களையுமே எங்க வீட்டுக்கு நீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு முடிவெடுத்திருக்கீங்க. எங்களுக்கு இதுவே பெரிய வரதட்சணை தான் ஆண்டி. இதை தவிர எங்களுக்கு வேற எதுவுமே வேணாம் ஆண்டி.
அப்புறம் என்னம்மா லக்ஷ்மி, என் பேரை ஆதியே சொல்லிட்டான், வரதட்சணையா நீ ஒத்த பைசா கூட செய்ய வேண்டான்னு. ம், உங்க வீட்டு மாப்பிள்ளை பேச்சே நீ மீற போறியா என்ன? இங்க பாருமா லக்ஷ்மி, ஆதி சொல்ற மாதிரி தான் வரதட்சணை வாங்குறதும் தப்பு, கொடுக்கறதும் தப்பு. அந்த தப்பை நீயும் பண்ணக்கூடாது, நாங்களும் பண்ண மாட்டோம். அதோட ஆதி சொன்ன மாதிரி தான் ஒரு ரெண்டு பொண்ணுங்களை எங்க வீட்டுக்கு நீ கல்யாணம் பண்ணி அனுப்ப போற. இதை விட பெரிய வரதட்சணை எங்களுக்கு வேற என்னமா இருக்க போகுது? ஹா, அதனால நீ எதுவுமே பண்ண வேண்டாமா லக்ஷ்மி, சரியா? சாச்சா, கண்டிப்பா மாப்பிள்ளை தம்பிக்கு மறுபேச்சு எப்படிமா சொல்ல முடியும்? தம்பி, அதை நீங்கள் வரதட்சணை வேண்டான்னு சொல்லிட்டீங்க. இருந்தாலும் நான் மித்துக்காகவும் வைஷுக்காகவும் கொஞ்சம் நகை சேர்த்து வச்சிருக்கேன். அதோட கொஞ்சம் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அதை மட்டும் என் ஆசைக்காக செஞ்சுக்கிறேனே.
ஆண்டி ஆக்சுவலா ஒரு உண்மையை சொல்லணும்னா நீங்க இதை பண்றதுல கூட எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை ஆண்டி. இருந்தாலும் ஒரு அம்மாவா நீங்க உங்க பொண்ணுங்களுக்கு பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, அதனால நான் ஒத்துக்கிறேன் ஆண்டி. சரிங்க ஆண்டி, நீங்க காஃபி குடிங்க, நான் போய் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு வரேன்.
சரிங்க தம்பி, ரொம்ப சந்தோஷம்.
இதை வச்சு ஏதாச்சும் கலகம் பண்ணலான்னு பார்த்தா இந்த ஆதி வந்து எல்லாத்தையும் மொத்தமா கெடுத்துட்டான். ம், இவன் இந்த நேரத்துக்கு வருவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. வழக்கம் போல நம்ம மூக்கு உடஞ்சதான் மிச்சம்.
இங்கே பாருமா லக்ஷ்மி, ஆதி சொன்னதே தான் நானும் சொல்கிறேன். நீ மித்துக்காகவும் வைஷுக்காகவும் எதுவும் பண்ணுறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை தான். இருந்தாலும் ஒரு அம்மாவா நீ பண்ணணும்னு ஆசைப்படுற, அதனால மட்டும்தாம்மா நானும் சரின்னு சொல்கிறேன், சரியா? ம் சரிங்கம்மா, ரொம்ப நன்றி. அம்மா, நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உண்மையாகவே நீங்களும் சம்மந்தி அம்மாவும் ஆதி தம்பியையும் அர்ஜுன் தம்பியையும் ரொம்ப நல்ல விதமாக வளர்த்துருக்கீங்க. எனக்கு உண்மையாகவே ரொம்ப பெருமையாக இருக்குமா. என் பொண்ணுங்க ரெண்டு பேருக்கும் எப்பேற்பட்ட வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு நான் நான் நிறைய நாள் கவலைப்பட்டிருக்கேன். ஆனால் ரெண்டு நல்ல பசங்க கையில் ஒப்படைக்க போகிறத நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் ஆதி தம்பியையும் அர்ஜுன் தம்பியையும் ரொம்ப நல்ல விதமாக வளர்த்துருக்கீங்கம்மா. நன்றி சம்மந்தி அம்மா, ரொம்ப நன்றி. நீங்கள் உங்கள் ரெண்டு பசங்களையும் ரொம்ப நல்ல விதமாக வளர்த்துருக்கீங்க.
ரொம்ப நன்றிங்க சம்பந்தி அம்மா. நீங்களும் உங்க ரெண்டு பொண்ணுங்களை ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க. உங்க ரெண்டு பொண்ணுங்களும் எங்க வீட்டு மருமகளா வரத்துக்கு நாங்க தான் சம்பந்தி அம்மா கொடுத்து வச்சிருக்கணும்.
சரிங்கம்மா, அப்போ நான் கிளம்புறேம்மா. சரிம்மா லக்ஷ்மி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாமா. அப்புறம் நீ மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாச்சும் நடந்துருந்துச்சுன்னா அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா. சாச்சா, அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா. எதுக்குமா இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கம்மா. சரிங்கம்மா, நான் கிளம்புறேன். சரிம்மா லக்ஷ்மி, பார்த்து பத்திரமா போமா. அப்புறம் மறக்காம முகூர்த்தத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போற விஷயத்தை எங்க வீட்டு ரெண்டு மருமக கிட்டையும் சொல்லிடுமா. சரிங்கம்மா, அப்போ நான் கிளம்புறேம்மா. சம்மந்தியம்மா, நான் கிளம்புறேன். நான் கிளம்புறேங்க.
சரிங்க சம்மந்தி அம்மா, போயிட்டு வாங்க.
இங்க பாரு சாவித்ரி, வர வர நீ பண்றது எதுவுமே சரியில்லை. ஒழுங்கா வாய அடக்கி பேச கத்துக்க, புரிஞ்சதா?
என்ன இது, இந்த வரதட்சணையை வச்சு ஏதாச்சும் குட்டி கலாட்டா பண்ணி அதையே பெருசாக்கலான்னு பார்த்தா இந்த ஆதி கடைசியில வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டான். விட மாட்டேன், விடவே மாட்டேன். என் புள்ள வாழ்க்கையை கெடுத்துட்டு இந்த ஆதி அர்ஜுனும் சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? விட மாட்டேன்டா, விட மாட்டேன். நான் இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணத்தை நடத்த நான் விடவே மாட்டேன். பாக்குறேன் என்ன மீறி எப்படி இந்த கல்யாணம் நடக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
ஆண்டி, நான் ஏற்கனவே செம்ம கடுப்புல இருக்கேன். இப்ப எதுக்கு ஆண்டி கால் பண்ணி உடனே வான்னு சொல்லி கூப்பிட்டீங்க? ஹா,
ஐயோ இல்ல மாயா, ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், அதுக்காக தான் உடனே கால் பண்ணி வர சொன்னேன்.
என்ன விஷயம் ஆண்டி? சீக்கிரம் சொல்லுங்க, நான் ஏற்கனவே செம்ம கடுப்புல இருக்கேன் ஆண்டி.
ஐயோ மாயா, என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? வீட்டுல ஹா எல்லாரும் சேர்ந்து முகூர்த்த ட்ரெஸ் எடுக்க போறாங்க கல்யாணத்துக்கு.
வாட்? என்ன ஆண்டி சொல்றீங்க? அதுக்குள்ளவா?
என்ன மாயா கேக்குற நீ? ஹா, கல்யாண நாள் நெருங்கிக்கிட்டே இருக்கு, பின்ன இப்ப முகூர்த்த ட்ரெஸ் எடுக்காம கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எடுப்பாங்க? ஹா
ம், இதெல்லாம் நல்லா வக்கனையா பேசுங்க, ஆனா உன்னையும் பண்ணாதீங்க. ஏன் ஆண்டி அன்னைக்கு என்ன சொன்னீங்க நீங்க? பத்திரிக்கை எரிஞ்சு போச்சு, அதனால கல்யாணத்துல அடுத்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கு எல்லாரும் யோசிப்பாங்கன்னு சொன்னீங்கல்ல. இன்னைக்கு என்னடானா முகூர்த்த ட்ரெஸ் எடுக்க போறாங்கன்னு என்கிட்ட பல்ல காட்டிட்டு வந்து சொல்றீங்க. ஹா
ஐயோ மாயா பேபி, நானும் அப்படிதான் நினைச்சேன். ஏன்னா பத்திரிக்கை எரியறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் குலதெய்வ கோயில்ல பத்திரிக்கை வைக்கும்போது பத்திரிக்கை எரிஞ்சது எவ்வளவு பெரிய அபசகுணம் தெரியுமா? ஆனா அது எப்படி எல்லாரும் எவ்வளவு ஈஸியா எடுத்துக்கிட்டாங்க தான் என்னால இப்ப வரைக்கும் நம்பவே முடியல. அதோட மாயா, பத்திரிக்கை நம்ம பிளான் பண்ணி எரிச்சிருந்தாலும் பரவாயில்ல, பத்திரிக்கை எப்படி எரிஞ்சதுன்னே தெரியல. இந்த மாதிரி ஏதாச்சும் அபசகுணமா நடந்துச்சுன்னா கண்டிப்பா கல்யாணத்துல தடங்கள் வரும்னு சொல்லுவாங்க. அதனால நீ எதுவும் கவலைப்படாத மாயா, கண்டிப்பா கல்யாணத்துல தடங்கள் வரதான் போகுது பாரு.
ஹா, இந்த வெட்டி பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை ஆண்டி. வாங்குற காசுக்கு கொஞ்சமாச்சும் ஏதாச்சும் பண்ணுங்க ஆண்டி. ம், எப்போ பார்த்தாலும் இப்படி தூது புறா மாதிரி வெறும் நியூஸை மட்டும் எடுத்துட்டு வந்து சொல்லாதீங்க, சரியா? வாங்குற காசுக்கு நீங்களே ஏதாச்சும் பண்ணுங்க, புரிஞ்சதா?
மாயா, என்ன மாயா பேசுற நீ? ஹா, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், எதுவும் பண்ணாமலாம் இல்ல சரியா? அதோட இந்த ராகுல் பிரச்சனையில எங்க எங்களை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவாங்களோன்னு எவ்வளவு பயந்துகிட்டு இருந்தேன்னு தெரியுமா? எங்களை வீட்டுல வச்சிருக்கிறதே பெருசுதான். அதனால என்னால ஓரளவு தான் மாயா பண்ண முடியும், அதுக்கு மேல ரொம்பலாம் பண்ண முடியாது. இன்னைக்கு கூட நான் ஏதாச்சும் வரதட்சணையை பத்தி கிளப்பி அப்படி இப்படின்னு ஏதாச்சும் பண்ணலாம் தான் நினைச்சேன். ஆனா அதுக்குள்ளார இந்த ஆதி கரெக்டா வந்து காரியத்தையே கெடுத்துட்டான் மாயா.
ச்சே, ஏன் தான் இந்த ஆதி இப்படி இருக்கானே தெரியல. ஆண்டி, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா ஆண்டி? ஹா, அந்த அந்த மித்ரா இருக்கால ஆண்டி, அவ என்னடானா முன்னாடி கல்யாணத்துல எனக்கு விருப்பமே இல்லை, நான் ஒரு காரணத்துக்காக தான் கல்யாணத்துக்கே ஒத்துக்கிறேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படி இப்படின்னு என்கிட்ட அப்படி பேசினா ஆண்டி. ஆனா இன்னைக்கு என்னடானா ஆதி தான் என்னோட புருஷன், எங்க ரெண்டு பேருக்கு இடையில நீ வரணும்னு நினைச்சனா உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன்னு என்னையே மிரட்டுறா ஆண்டி.
என்ன மாயா சொல்ற? அன்னைக்கு ஏதோ நீ ஆதி தான் மித்ராவை லவ் பண்றான், மித்ராக்கு பெருசா ஆதி மேல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லைங்கிற மாதிரி சொன்ன, இன்னைக்கு என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க?
ஆமா ஆண்டி, ஆமா, நானும் அப்படிதான் நினைச்சேன் ஆண்டி. ஆனா இல்ல ஆண்டி, இல்ல, அந்த மித்ராவும் ஆதிய அந்த அளவுக்கு விரும்புறான் ஆண்டி. அவ எந்த அளவுக்கு விரும்புறான்னு அவ பேசுற பேச்சிலேயே தெரியுது ஆண்டி. ம், விடமாட்டான் ஆண்டி, விடமாட்டேன் ஆண்டி. இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? என் கண்ணு முன்னாடியே அந்த மித்ரா லைட்டா கால் வலிக்குதுன்னு தான் ஆண்டி சொன்னான். உடனே ஆதி அவனை அப்படியே ரெண்டு கையிலையும் தூக்கி வச்சுட்டு நடந்து கூட்டிட்டு போறான் ஆண்டி. எனக்கு பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு வருது ஆண்டி. விடமாட்டேன் ஆண்டி, விடமாட்டேன். ஒரு பொருள் எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல ஆண்டி, ஆனா அது மற்றவங்க கைக்கு போறதுக்கு இந்த மாயா விடவே மாட்டான் ஆண்டி.
மாயா என்ன சொல்ற நீ?
ஆண்டி, ஆதி அடையணுங்கிறதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணாலும் போக ரெடியாக இருக்கேன் ஆண்டி. ம், ஆனால் அந்த ஆதி என்னை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டேங்கிறான் ஆண்டி. கேவலம் அவளுக்காக என்கிட்ட எப்படிலாம் பேசுகிறான் தெரியுமா ஆண்டி? அதோட அந்த மித்ரா இன்னைக்கு ச்சே, அவளாம் என் முன்னாடி பேசுறதுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குன்னு அவளாம் பேசினான். விட மாட்டேன் ஆண்டி, விடவே மாட்டேன். இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நான் பெரிய பிளான் போட்டு வச்சிருக்கேன் ஆண்டி. அந்த பிளான்லேருந்து கண்டிப்பாக அந்த மித்ராவால் தப்பிக்கவே முடியாது ஆண்டி. நீங்கள் வேணும்னா பாருங்க aunty.
மாயா, நீ ரொம்ப நாளா ஏதோ பிளான் பண்ணி வச்சிருக்க வச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, ஆனா என்ன பிளான்னே சொல்ல மாட்டேங்கிற. என்ன plan Maya?
No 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 aunty, no. இப்போதைக்கு அந்த பிளானை என்னால் ரிவீல் பண்ண முடியாது. ஆனால் I'm sure கண்டிப்பாக அந்த பிளான்லேருந்து யாரும் தப்பிக்கவே முடியாது ஆண்டி. ம், சரி ஓகே ஆண்டி, எனக்கு மைண்ட்லாம் ரொம்ப அப்செட்டாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் பார்ட்டி கொடுக்க போகிறேன் ஆண்டி. Bye aunty. லக்ஷ்மிமா, என்ன சொல்றீங்க? உண்மையாவா?
ம் ஆமா வைஷு, உண்மையாவே தான். ஆதி தம்பி எப்படிலாம் பேசினாருன்னு தெரியுமா? ஹா, இந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு பையனான்னு நினைக்கும் போது உண்மையாவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உண்மையா சொல்றேன்டி, நீங்க ரெண்டு பேருமே ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா ஆதி தம்பி மாதிரியும் அர்ஜுன் தம்பி மாதிரியும் இந்த காலத்துல பசங்க கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் ஆதி தம்பி இருக்காரே, எப்பா அவர் பேசுறதை கேட்டு எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சு போயிட்டு தெரியுமாடி. உண்மையாவே ரொம்ப நல்ல பையனா இருக்காருடி. ம் பரா, ஹிட்லர் இந்த அளவுக்கு பேசியிருக்கானா? ஹா, உண்மையாவே இவன் ரொம்ப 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 நல்லவன் தான். லக்ஷ்மி அம்மா சொல்ற மாதிரி உண்மையாவே ஹிட்லர் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் தான். I love you Hitler, love you so much.
மா, அப்ப ஜாடிக்கேத்த மூடின்னு தான் சொல்லுங்க. ம், என்னடி சொல்ற, புரியல. ஜாடிக்கேத்த முடியா? ம், ஆமா லக்ஷ்மிமா, மித்துக்கும் வரதட்சணை வாங்குறது கொடுக்கறது இந்த மாதிரி விஷயம் பிடிக்காது. அதோட மித்து எங்க தப்பு நடந்தாலும் அங்க போய் மொதாலா நிப்பா. ம், இப்போ ஆதி சாரும் அப்படின்னு தெரிய வரும்போது உண்மையாவே சாடிக்கேத்த மூடி தானே லக்ஷ்மிமா. ம், என்ன இந்த ஒரு பீஸையும் நம்மளால சமாளிக்க முடியல. ம், இதுல அந்த பீஸ் வேற வந்துச்சுன்னா எப்படி லக்ஷ்மிமா நம்ம சமாளிக்கிறது?
வைஷு போதும் போதும்டி, நான் இங்கே தான் இருக்கேன்.
ம் அது சரி, இவ்வளோ நேரம் பேசும்போது அமைதியா இருந்துட்டு ஆ உங்க ஆளை பத்தி பேசணும்னு மேடம் உடனே வந்து அட்டண்டன்ஸ் போடுறீங்களா? ஆ
ஆ அப்படிலாம் இல்லையே லக்ஷ்மிமா, பாருங்க லக்ஷ்மிமா, நான் சும்மா கேஷுவலாக தான் அவகிட்ட சொன்னேன், அவ எப்படி என்ன கலாய்க்கிறான்னு பாருங்க.
ஆ சரிடா மித்து, அம்மா பாத்துக்கிறேன். வைஷு இப்போ எதுக்கு நீ அவளை கலாய்க்கிற? ஆ ம் சரி சரி, உங்க பொண்ணை நான் கலாய்க்கல. சரி லக்ஷ்மிமா, அங்க நடந்தது ஓகே. ம் அதுக்காக நம்ம சைட்லேருந்து எதுவும் செய்யாம இருந்தா நல்லாவா இருக்கும்?
ஆமாண்டா வைஷு, நானும் அதை தான் யோசித்தேன். நம்ம சைட்லேருந்து எதுவும் செய்யணும் இல்லையா, அப்போ தானே உங்கள் ரெண்டு பேருக்கும் போகிற இடத்துல மரியாதையாக இருக்கும். அதனால அம்மா உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன செய்யணும்னு யோசிச்சு வச்சிருந்தனோ அதை கண்டிப்பாக செய்வேன். ஆனால் அவங்க கிட்ட நான் பர்மிஷன் கேட்டுட்டு தான் வந்திருக்கேன். என் பொண்ணுங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறதை என்ன செய்ய விடுங்கன்னு. அதுக்கு அங்கே பர்மிஷனும் கொடுத்துட்டாங்க. அதனால அம்மா உங்க ரெண்டு பேருக்கு என்ன செய்யணும்னு நினச்சிருக்கணும் அதை கண்டிப்பாக செஞ்சிடறேன். சரியா? லக்ஷ்மிமா, என்ன லக்ஷ்மிமா பேசுறீங்க நீங்கள்? ஆ வரதட்சணை வாங்குறது தப்பு, கொடுக்கறது தப்பு லக்ஷ்மிமா.
ஐயோ மித்துமா, இதுக்கு பேர் வரதட்சணைலாம் இல்லடா. அம்மா உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்துக்காக இதெல்லாம் பண்ணணும்னு சேர்த்து வச்சிருந்தது தான் சரியா? அதை உங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்க போறேனா? இது வரதட்சணைலாம் கிடையாது. அம்மா உங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறேன், அதை தான் செய்ய போறேன். சரியா?
இல்லை லக்ஷ்மிமா, எல்லாத்தையும் எங்களுக்கே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்ன லக்ஷ்மிமா பண்ணுவீங்க?
எனக்கு என்னடா, என்னோட சந்தோஷமே நீங்க ரெண்டு பேரும் தான். உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல இடத்துல கல்யாணம் ஆக போகுது. இதை விட எனக்கு வேற என்ன இருக்கு? ஹா அதோட உங்க அப்பாவோட பென்ஷன் தான் எனக்கு வருதுல்ல, அது போதும்டா எனக்கு. இப்போதைக்கு என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் என்னெல்லாம் நான் செய்யணும்னு ஆசைப்படுறேனோ அது எல்லாத்தையும் செய்ய போறேன். இருந்தாலும் லக்ஷ்மிமா ரொம்ப செலவாகும்ல. ம் கல்யாண நாள் நெருங்க நெருங்க ஒரு மாதிரி இருக்கு லக்ஷ்மிமா.
ஆமா லக்ஷ்மிமா, வைஷு சொல்ற மாதிரி நிறைய செலவாகும்ல.
ஐயோ போதும் போதும், நீ இப்போ எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ சீரியஸாக பேசிட்டு இருக்கீங்க? ஹா இங்கே பாருங்க, அம்மா அது எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் சரியா? அதோட சேர்த்து வச்சிருக்கிறது எல்லாமே உங்க ரெண்டு பேருக்கும் தானடி. ஹா வேற யாருக்கு இதெல்லாம்? ஹா அதனால நீங்க இதை பத்தி எதையும் கவலைப்படாதீங்க, ஓகேவா?
லக்ஷ்மிமா, உண்மையாவே உங்களை மாதிரி ஒரு அம்மா கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். I love you லக்ஷ்மிமா.
Love you Mithu. நானும் ஒருத்தி இங்கே தான் இருக்கேன்.
என்னடி? ஹா ம் லவ் you D, போதுமா?
ஆ போதும் போதும். லவ் you லக்ஷ்மிமா. Mithu darling, love you.
Love you D Vaishu.
ஆ சரி சரி போதும் போதும். ரெண்டு பேரும் மாறி மாறி என்ன எவ்வளோ நேரத்துக்கு தான் லவ் you love யூன்னு சொல்லிட்டே இருக்க போறீங்க? ஹா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் உங்க ரெண்டு பேருக்கும் டின்னர் பண்ணிடுறேன். ஓகே ஓகே லக்ஷ்மிமா.
ம் இந்த நேரத்தில் யார் காலிங் பெல் அடிக்கிறா? ம் ஏ இருங்கடி, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஐயோ லக்ஷ்மிமா நீங்க இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ம் சரிடா மித்து, நீ போய் பாரு யாருன்னு.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். இந்த டைம்ல யாரு?
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் கனகவல்லி சிஸ்டருக்கு பர்த்டே. ஸோ அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கனகவல்லி சிஸ்டர். நீங்களும் உங்க விஷஸை மறக்காம கனகவல்லி சிஸ்டருக்கு சொல்லிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எபிசோடு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம comment செக்ஷனில் வந்து சொல்லுங்க. உங்களை நாங்கள் அடுத்த எபிசோட பார்க்குறோம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க. உங்களுக்கு ஹைப் பண்ணணும்னு தோணுச்சுன்னா மறக்காம ஹைப் பண்ணுங்க. அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye friends, thanks for வாட்சிங்.